வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே உங்கள் கனேடிய இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்திகளினுடைய தலைப்புச் செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், முதலாவது விடயம், ஒரு மிகப்பெரிய அளவிலே கனேடிய உள்ளூர் வர்த்தகங்களை நெருக்கடிக்குள்ளாக்கின்ற அளவிலே ஒரு அறிவித்தல் ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது கனடா போஸ்ட் மீண்டும் தன்னுடைய ஸ்ட்ரைக்குக்கான நோட்டீஸை கொடுத்திருக்கின்றது. கடந்த வருடம் செய்யப்பட்ட கனடா போஸ்டினுடைய ஸ்ட்ரைக் நடவடிக்கைகள் ஏறக்குறைய 1 பில்லியன் கனேடியன் டாலர்ஸ் வரை நஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையிலே மீண்டும் அந்த கனடா போஸ்டினுடைய ஸ்ட்ரைக் நோட்டீஸ் வந்திருக்கின்றது. அதை பற்றிய விவரங்களை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். அதே போல ஒரு பனிப்பொழிவு எச்சரிக்கை ஒன்று பிரிட்டிஷ் கொலம்பியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக வாகன ஓட்டிகள் என்னென்ன விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும், எந்தெந்த பாதைகளிலே அதிகமான தாக்கம் இருக்கும் போன்ற விடயங்கள் என்விரான்மெண்ட் கனடாவினால் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. அதை பற்றியும் பார்க்கலாம். அதே போல மர்மமான முறையிலே உயிரிழந்த கனடிய பெண் ஒருவர் தொடர்பாக போலீசார் வெளியிட்டிருக்கின்ற சில தகவல்கள் வந்திருக்கின்றது. மேலும் கனடாவிலே பொருட்களின் விலைகள் கடினமாக அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. முக்கியமாக கனடிய அரசு தற்போதைய இந்த நெருக்கடியான சூழலிலே எடுத்திருக்கின்ற மோசமான ஒரு முடிவு இந்த பொருட்களின் விலையேற்றத்துக்கு காரணமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இறக்குமதிகளை நெருக்கடிக்குள்ளாக்கின்ற கனடிய அரசினுடைய அந்த முடிவு என்ன, வர்த்தகர்கள் ஏன் இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள் என்பது பற்றியும் இந்த வீடியோவிலே பார்க்கலாம். மேலும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் கனடாவை பொறுத்தவரையிலே இது சாதாரண செய்தியாக கடந்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு அதிகமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கின்றது நேயர்களே, அனைத்தையும் தொகுத்ததாகத்தான் இந்த தொகுப்பு இருக்க போகின்றது. ஸோ விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக இந்த வீடியோவுக்கான அனுசரணைகளை வழங்கி கொண்டிருக்கின்ற அனுசரணையாளர் பற்றி தெரிவித்தோமாக இருந்தால், ஜிடிஏவிலே கட்டட நிர்மாண வேலைகளை சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கின்ற Saint Joseph's Master Construction INC நிறுவனம் தான் இந்த வீடியோவுக்கான அனுசரணைகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. கனடிய மண்ணிலே உங்கள் கட்டட நிர்மாண தேவைகள் அனைத்திற்கும் நீங்கள் அவர்களை நாடலாம். குறிப்பாக ரிப்பேரிங் உட்பட புதிய பில்டிங்களுக்கான பெர்மிட் எடுத்துக் கொடுத்தல் என்று அனைத்தையும் அவர்கள் செய்வார்கள். அவர்களுடைய தொடர் விளக்கம் 416-417-6598. தொடர்ச்சியாக விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. கனடாவினுடைய தபால் சேவைகள் மீண்டும் ஸ்தம்பித நிலையை எதிர்கொள்ள இருக்கின்றது. சுமார் 55,000 தபால் ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற CUPW எனப்படுகின்ற கனேடிய தபால் ஊழியர் சங்கமானது இந்த வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக கனடா போஸ்டிற்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு நாடு முழுவதும் தபால் சேவைகளிலே பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடும் என்கின்ற கவலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வேலை நிறுத்தத்திற்கான அந்த அறிவிப்புக்கான காரணத்தை பார்த்தோமாக இருந்தால், ஊழியர்களின் பணி நிலைமைகளை ஒருதலைபட்சமாக மாற்றவும் ஊழியர் நலன்களை இடைநிறுத்தவும் நிர்வாகம் திட்டமிடுவதாக கூறப்படுவதே இந்த வேலை நிறுத்த அறிவிப்புக்கு காரணம் என சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னதாக சம்பள உயர்வு மற்றும் வார இறுதி விநியோகத்தை விரிவுபடுத்துவது போன்ற முக்கிய பிரச்சனைகளில் கனடா போஸ்ட் உடன்பாடு எட்ட தவறியதன் காரணமாக கடந்த ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி தபால் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அந்த வேலை நிறுத்தம் சுமார் ஒரு மாத காலம் நீடித்தது. பின்னர் கனேடிய தொழில்துறை உறவுகள் வாரியம், அதாவது கனடா இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் போர்டு தலையிட்டு ஊழியர்களை பணிக்கு திரும்ப உத்தரவிட்டதுடன் அடுத்த ஆண்டுக்குள் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணுமாறும் அறிவுறுத்தியது. கனடா போஸ்டினுடைய தற்போதைய நிலைப்பாட்டை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, இந்த வேலை நிறுத்த அறிவிப்பு குறித்து அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையை நாங்கள் பார்க்க வேண்டும். அதிலே அதாவது இந்த பணி நிறுத்தம் கோடிக்கணக்கான கனேடியர்களையும் வருடத்திற்கு 2 பில்லியனுக்கு அதிகமான கடிதங்களையும் சுமார் 300 மில்லியன் பொதிகளை பெறும் வணிகங்களையும் கடுமையாக பாதிக்கும். எனவே ஏற்கனவே நிதி நெருக்கடியில் உள்ள நிறுவனத்தின் நிலையை மேலும் மோசமாக்கும் என்று கனடா போஸ்ட் தெரிவித்திருக்கின்றது. தற்போது கனடா போஸ்ட் மற்றும் CUPW தொழிற்சங்கத்திற்கு இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெறவில்லை. கடந்த புதன்கிழமை பேச்சுவார்த்தைகளை தற்காலிகமாக நிறுத்திய கனடா போஸ்டானது இந்த தொழிற்சங்கமானது தன்னுடைய முந்தைய நிலைப்பாட்டை கடினமாக்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளது. பேச்சுவார்த்தைகளை முன்னேற்றுவதற்கும் ஒரு தீர்வை எட்டுவதற்கும் உதவும் வகையில் புதிய திட்டங்களை தயாரிப்பதற்காக இந்த இடைநிறுத்தத்தை பயன்படுத்துவதாக கனடா போஸ்ட் கூறியிருந்தது. இருப்பினும் இந்த திட்டங்கள் நிறுவனத்தின் தற்போதைய யதார்த்தங்களை பிரதிபலிக்கும் என்றும் எச்சரித்திருந்தது. இதேவேளை இதிலே ஒரு ஆர்பிட்ரேஷன் பேனல் ஒன்று இருந்தது, அதாவது மத்தியஸ்தர் குழு ஒன்று. அவர்களுடைய அறிக்கை மற்றும் அதனுடைய தாக்கங்களும் இந்த வேலைநிறுத்த முடிவிலே கடுமையான ஒரு எதிர்வினையை கொடுத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. அதாவது சமீபத்திலே மூத்த மத்தியஸ்தரான வில்லியம் கேப்லான் வெளியிட்ட அறிக்கை இந்த பிரச்சனையில் முக்கியத்துவம் பெறுகின்றது. அந்த அறிக்கையிலே கனடா போஸ்டானது நிதி ரீதியாக வலுவற்ற நிலையில் இருப்பதாகவும், அதாவது ஏறக்குறைய பேங்க்ரப்சி ஆகக்கூடிய ஒரு சூழலில் இருப்பதாகவும், கிராமப்புற தபால் நிலையங்களை மூடவும் சமூக அஞ்சல் பெட்டிகளின் பயன்பாட்டை விரிவுபடுத்தவும் பகுதி நேர ஊழியர்களை கொண்டு வார இறுதி பொது விநியோகத்தை வழங்கவும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த அறிக்கையினுடைய பெரும்பாலான பரிந்துரைகளை அந்த குறிப்பிட்ட தொழிற்சங்கம் கடுமையாக நிராகரித்தது. இந்த அறிக்கை கனடா போஸ்டினுடைய நிலைப்பாடுகளுக்கு சாதகமாக இருப்பதாகவும் சேவையை விரிவுபடுத்துவதற்கான சங்கத்தின் யோசனைகளை நிராகரிப்பதாகவும் அந்த சங்கம் வாதிடுகிறது. இதேவேளை டொரண்டோ பல்கலைக்கழகத்தினுடைய தொழில்துறை உறவுகள் மற்றும் மனிதவள மையத்தினுடைய இயக்குனர் ரஃபேல் கோமேஸ் தெரிவிக்கையிலே, ஊழியர்களின் கோரிக்கைகளை நிர்வாகம் ஏற்காவிட்டால் வேலை நிறுத்தம் கடந்த குளிர்காலத்தில் கண்டதை விட நீண்டதாக இருக்கலாம். இது கூட்டாட்சி அரசாங்கத்தின் தலையீட்டுடன் கனடா போஸ்டில் சில கட்டமைப்பு மாற்றங்களுக்கு வழிவகுக்க கூடும் என்று தெரிவித்திருந்தார். இதேவேளை உண்மையிலேயே அந்த தொழிற்சங்கமானது மிகவும் மோசமான ஒரு செயற்பாட்டில் தற்போது ஈடுபடுகிறதா? ஏனென்றால் தற்போது கனடாவினுடைய நிலை மிகவும் மோசமான ஒரு சூழலிலே இருக்கின்றது. பொருளாதார ரீதியாக அமெரிக்க வரி விதிப்புகளும் பரஸ்பர பதிலடி வரி விதிப்புகளும் கடுமையான தாக்கங்களை கொடுத்திருக்கின்றது. இந்த நிலையிலே சிறு வணிகர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு தபால் வேலை நிறுத்தத்தை பொறுத்தவரையிலே சிறு வணிகங்களுக்கு $1 பில்லியன் அதிகமான வருவாய் இழப்பை அது ஏற்படுத்தியதாக கனடியன் சுயாதீன வர்த்தக சம்மேளனம், அதாவது CFIB தெரிவித்துள்ளது. CFIB-யினுடைய தலைவர் டோன் கெல்லி தெரிவிக்கையிலே, வணிகர்கள் ஏற்கனவே பல பிரச்சனைகளை சமாளித்து வரும் நிலையில் கனடா தபாலில் ஒரு வேலை நிறுத்தம் என்பது தேவையற்றதும் மற்றும் பல்லாயிரக்கணக்கான சிறு வணிகர்களுக்கு பொருளாதார ரீதியாக தீங்கு விளைவிக்கும் என்றும் அவர் கவலை தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அடுத்து என்ன நடக்கப் போகின்றது? சங்கமும் கனடா போஸ்டும் மே 23 அதிகாலை 12:01க்குள்ளே ஒரு உடன்பாட்டை எட்ட தவறினால் வேலை நிறுத்தம் ஏற்படும். அவ்வாறு வேலை நிறுத்தம் ஏற்பட்டால் தேசிய தொழிலாளர் இடையூறு முடியும் வரை அஞ்சல் மற்றும் பொதிகள் விநியோகிக்கப்படாது, புதிய பொருட்கள் ஏற்கப்பட மாட்டாது என்று கனடா போஸ்ட் தெரிவித்துள்ளது. இதனால் வாடிக்கையாளர்கள் பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். ஆகவே பெடரல் கவர்மெண்ட் இந்த சிக்கலிலே தலையிட்டு கடுமையான அழுத்தங்களை கொடுத்து இரண்டு தரப்புக்குமே இந்த வேலை நிறுத்தத்தை ரத்து செய்வதோடு மட்டுமல்லாமல் அதிலே, அதாவது கனடா போஸ்டிலே ஸ்டேக் ஹோல்டராக இருக்கின்ற அந்த சங்கத்தினுடைய நியாயமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பாதையிலேயே குதிக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு சில வேளைகளிலே நியாயபூர்வமற்ற கோரிக்கைகளை அந்த சங்கம் கேட்குமாக இருந்தால் இறுக்கமான வழிமுறைகளிலே அந்த வேலை நிறுத்த போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக நேர்களே, cut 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 cut. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே ஹைவே அலர்ட் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது பனிப்பொழிவு எச்சரிக்கையின் காரணமாக. அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியா நெடுஞ்சாலைகளுக்குத்தான் இந்த எச்சரிக்கை கனடியன் சுற்றுச்சூழல் துறையினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் உட்புற பகுதிகளில் அமைந்திருக்கின்ற 3 முக்கிய நெடுஞ்சாலைகளுக்கு இந்த சிறப்பு வானிலை அறிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எச்சரிக்கை திங்கட்கிழமை காலை முதல் அமுலுக்கு வந்திருக்கின்றது. வானிலை ஆய்வு மையத்தின் தகவல் படி பார்க்கின்ற போது நேர்களே, பசிபிக் பெருங்கடலில் இருந்து உருவாகி இருக்கின்ற ஒரு வானிலை மாற்றமானது திங்கட்கிழமை காலை முதல் தென்மேற்கு உட்புற பகுதிகளை அணுக தொடங்கி இருக்கின்றது. இதன் காரணமாக நெடுஞ்சாலைகளின் உயரமான பகுதிகளில் ஈரமான பனிப்பொழிவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திடீர் சிறப்பு வானிலை எச்சரிக்கையானது கோக்விஹிலா நெடுஞ்சாலை, ஹைவே 3 அதாவது கிரேஸ் நெஸ்ட் நெடுஞ்சாலை என்றும் அழைக்கப்படுகின்றது அந்த நெடுஞ்சாலை மற்றும் ஒகனகன் இணைப்புச் சாலை ஆகியவற்றின் சில பகுதிகளை உள்ளடக்கி இருக்கின்றது. மேலும் பால்சன் பீக் மற்றும் கோட்னே கணவாய் பகுதிகளிலும் திங்கட்கிழமை பிற்பகல் முதல் செவ்வாய்க்கிழமை வரை பனிப்பொழிவு தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வாகன ஓட்டிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் பயணிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். வேகத்தை குறைத்து மற்ற வாகனங்களுடன் பாதுகாப்பான இடைவெளியை பேணுமாறும், திடீரென்று பிரேக் அடிப்பது, திடீரென்று திருப்புவது போன்றவற்றை தவிர்க்குமாறும், அவசர காலத்திற்கு தேவையான பொருட்கள் அதாவது போர்வை, முதலுதவி பெட்டி, உணவு மற்றும் தண்ணீரை எடுத்துச் செல்லுமாறும், வாகனங்களில் குளிர்கால டயர்கள் பொருத்தப்பட்டிருப்பதை உறுதி செய்யுமாறும் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, லாரன்ஸ் டியன்ஸில் பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கொலை சம்பவம் தொடர்பிலே 36 வயதான நபர் ஒருவர் மீது தற்போது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கியூபெக் மாகாணத்தில் உள்ள லாரன்ஸ் டியன்ஸ் பகுதியில் தான் லாச்சூட் நகர் இருக்கின்றது. அங்கே கடந்த வெள்ளிக்கிழமை அன்று ஒரு வீட்டிலே பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலே 36 வயதுடைய நபர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக கியூபெக் காவல்துறையினர் ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:30 அளவிலே தான் அவசர உதவி குழுவினர் அழைக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அங்கு சம்பந்தமில்லாமல் நின்றிருந்த அந்த குறிப்பிட்ட சந்தேக நபரை போலீசார் கைது செய்ததோடு பெண்ணின் சடலத்தை கைப்பற்றியதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் தொடர்ச்சியான விசாரணைகள் முடிவுக்கு வருகின்ற போது கொலைக்கான காரணம் மற்றும் சூழ்நிலைகள் குறித்த மேலதிக தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது நேர்களே. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே புதிய இறக்குமதி வரி விதிப்பு முறை ஒன்று கனேடிய வர்த்தகர்களின் மத்தியிலே கடும் எதிர்ப்பு மற்றும் கண்டனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே கனடா போஸ்டினுடைய வேலை நிறுத்த அறிவிப்பானது இந்த வர்த்தகரனுடைய வயிற்றிலே புலியை கரைத்திருக்கிற நிலையில்தான் இந்த விடயமும் வந்திருக்கின்றது. அதாவது கனடாவிலே செவ்வாய்க்கிழமை முதல் அமுலுக்கு வரும் புதிய இணையவழி கட்டண முறைமை இறக்குமதியாளர்களுக்கு பெரும் நிதி நெருக்கடியையும் சரக்கு அனுப்புதலில் தாமதங்களையும் ஏற்படுத்தும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகளின்படி நாட்டிற்கு பொருட்களை இறக்குமதி செய்யும் வணிகங்கள் பாதுகாப்பு வைப்புத்தொகை உள்ளிட்ட நிதி சார்ந்த பல கடப்பாடுகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். கனேடிய எல்லை சேவைகள் முகமை அதாவது CBSA வழங்கிய மற்றும் கனடியன் பிரஸ் கொடுத்த தகவல்களின்படி பார்க்கின்ற போது கடந்த வாரம் வரை கனடாவிலே 1,09,000க்கும் மேற்பட்ட செயலில் உள்ள இறக்குமதியாளர்களில் சுமார் 30% மட்டும்தான் இந்த புதிய இணையவழி கட்டண சேவை முறைமைக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு குழப்பமாக அவர்களுக்கு தற்போது இருக்கின்றது என சுங்கத்தரகு நிறுவனமான ஹெமிஸ்பியர் பிரைட்டின் நிறுவனத்தினுடைய இணை உரிமையாளர் லிசா மெக்மான் தெரிவித்திருக்கின்றார். இதுவரை இறக்குமதியாளர்கள் பணம் செலுத்துவதற்கு முன் விடுவிப்பு முறையின் கீழ், அதாவது RPP, இந்த முறையின் கீழ் வரிகள் மற்றும் கட்டணங்களை உடனடியாக செலுத்தாமல் எல்லையில் பொருட்களை விடுவித்து வந்தனர். இதனால் அவர்கள் இலகுவாக வியாபாரம் செய்யக்கூடியதாக இருந்தது. ஆனால் புதிய RPP விதிகள் இந்த விடுவிப்பை பாதுகாக்க ரொக்க வைப்பு தொகை அல்லது உத்தரவாத பத்திரம் அதாவது செக்யூரிட்டி பாண்ட் போன்றவற்றை கோருகின்றது. CARM Canadian border services ஏஜென்சியினுடைய assessment revenue management எனப்படுகின்ற புதிய போர்ட்டலினூடாக ஒரு இணையதள வரி வசூல் முறை மூலம் இந்த பணமானது அல்லது பொண்டானது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இதன் மூலம் சரக்குகளை இறக்குமதி செய்பவர்கள் பேங்க்ரப்சி போன்ற சூழ்நிலைகளிலே பணத்தை செலுத்த தவறினால் அரசாங்கம் எந்த நட்டத்தையும் சந்திக்காது. இந்த பொருட்களினூடாக அல்லது வைப்பு தொகைகளினூடாக தங்களுடைய லாபத்தை உறுதி செய்வதே அவர்களுடைய நோக்கம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது நேரடியாக கனடிய பொதுமக்களினுடைய வாழ்க்கை முறையிலே பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஏறக்குறைய 1,90,000 இறக்குமதியாளர்களிலே 30% தான் தற்போது இந்த முறைமைக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே இறக்குமதிகள் கணிசமாக குறைய வாய்ப்பு இருக்கின்றது. சந்தையிலே போதுமான நிரம்பல் இல்லாத போது விலைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. பொதுமக்கள் ஏற்கனவே கடும் நெருக்கடியில் இருக்கின்ற போது எதிர்வரும் காலங்களிலே இது இன்னும் பொதுமக்களினுடைய பையிங் கெப்பாசிட்டியை குறைத்து நெருக்கடி நிலையை அதிகரிக்கும் என்கின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. இதேபோல இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது நேயர்களே. நோஜோக்குக்கு அருகிலே ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. வாணிக வளாகம் ஒன்றுக்கு அருகாமையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டிலே நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இன்று அதிகாலை நோஜோக் பகுதியில் வணிக வளாகம் ஒன்றின் மேல் தளத்திலே நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே இந்த குறிப்பிட்ட நபர் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. பெல்மோ பார்க் ஹம்பர்லியா பகுதியிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதிகாலை 5:20 அளவிலே அங்கிருக்கின்ற வெஸ்டர்ன் வீதி மற்றும் அல்பியன் வீதிக்கு அருகில் இருக்கின்ற ஒரு குடியிருப்பிலே இந்த துப்பாக்கிச் சூடு ஸ்பெசிபிக்காக நடைபெற்றதாக போலீசாருக்கு, டொரண்டோ போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அவர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று அங்கிருந்த இறந்த நபரின் சடலத்தை மீட்டிருக்கின்றார்கள். இந்த விசாரணைகளிலே உயிரிழந்தவர் 42 வயதான லாய்ட் அலெக்சாண்டர் ஹேஸ்டிங்ஸ் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இவர் டொரண்டோவை சேர்ந்தவர் என போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். சம்பவத்துடன் பார்க்கின்ற போது டொரண்டோவில் இடம்பெற்ற படுகொலைகளின் எண்ணிக்கை இத்துடன் 12ஆக உயர்ந்திருக்கின்றது இந்த வருடத்தில் மட்டும். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை நேர்களே. சந்தேக நபர்கள் குறித்த எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. எத்தனை தோட்டாக்கள் பிரயோகிக்கப்பட்டன அல்லது இந்த தாக்குதல் குறிவைத்து நடத்தப்பட்டதா என்பது குறித்து உடனடியாக தெரிய வரவில்லை. இன்னும் தொடர்ச்சியாக விசாரணைகளை செய்து வருவதாக டிடெக்டிவ் சர்ஜன் முனிஸ் தவுன் தெரிவித்திருக்கின்றார். மேலும் தடயவியல் நிபுணர்கள் தற்போது மேலதிக தடயங்களை சேகரித்து வருகின்றார்கள். இது தொடர்பாக வீடியோ பதிவுகள், டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ் ஏதாவது தகவல்கள் இருந்தால் அல்லது குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னதாக அப்பகுதியிலே சென்றவர்கள் இந்த வீடியோக்களை பெற்றிருந்தால் 416-808-3100 என்கின்ற எண்ணில் புலனாய்வாளர்களை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, இன்று 20ஆம் தேதி கனடாவின் ஸ்டாட்டிஸ்டிக் துறையானது, அதாவது புள்ளிவிவர துறையானது ஏப்ரல் மாதத்திற்கான பணவீக்க தரவுகளை வெளியிட இருக்கின்றது. இந்த தரவுகள் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் கார்பன் டாக்ஸ் தற்போது நீக்கப்பட்டதனுடைய தாக்கத்தை இந்த பணவீக்க அறிக்கையானது வெளிப்படுத்துமா என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு தற்போது எழுந்திருக்கின்றது. இதேவேளை கனடிய பொருளாதாரத்திலே அமெரிக்க வரி விதிப்புகளின் காரணமாக ஒரு நிச்சயமற்ற தன்மை இருப்பதன் காரணத்தினாலே வங்கிகள் இந்த பணவீக்க அறிக்கையிலே அந்த நிச்சயமற்ற தன்மையினுடைய எதிர்வினைகளையும் சேர்ப்பார்களா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே அந்த அறிக்கை வருகின்ற போது நிச்சயமாக பல கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது இந்த பொருளாதாரம் தொடர்பாக. இதேவேளை இறுதி செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, லெஸ்லிவில்லி பகுதியிலே பாதசாரி ஒருவர் மீது வாகனம் ஒன்று மோதி அந்த பாதசாரி கவலைக்கிடமான நிலையிலே தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். டொரண்டோவின் லெஸ்லிவில்லி பகுதியில் திங்கட்கிழமை இரவு நடந்த இந்த கோர விபத்திலே பாதசாரி ஒருவர் மீது அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று மோதிவிட்டு நிற்காமல் சென்று விட்டது. இந்த சம்பவத்திலே படுகாயமடைந்த நபர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். குயின் ஸ்ட்ரீட் மற்றும் ஜோன்ஸ் அவென்யூ சந்திப்பிற்கு அருகே கடந்த திங்கட்கிழமை நள்ளிரவுக்கு சற்று முன்பதாக இந்த துயர சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட நபர் சாலையை கடக்க முயன்ற போது ஜோன்ஸ் அவென்யூவிலிருந்து குயின்ஸ் வீதிக்கு திரும்ப முயன்ற வாகனம் அவர் மீது மோதியதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையிலே தெரிய வந்திருக்கின்றது. விபத்தை தொடர்ந்து படுகாயமடைந்த நபர் உடனடியாக சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சைகள் டிராமா மையத்திலே வழங்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அவரது நிலைமை தற்போதும் கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் கூறுகிறது. சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிய வாகனத்தையோ அல்லது அதன் ஓட்டுநரையோ பற்றிய விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த விபத்து சம்பவம் நடந்த அப்பகுதியிலே பயணித்த வாகனங்களின் டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ் ஏதும் இருந்தால் உடனடியாக தங்களை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். நேயர்களே, இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. தப்பியோடிய அந்த ஓட்டுநரை விரைவில் கண்டுபிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையிலே தற்போது ஈடுபட்டிருக்கின்றார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதைய சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இதுவரை இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.